இஸ்லாத்துக்கு ஆரம்பத்துல சாராயம் ஹலால் தானே, ஆரம்பத்துல தடை செய்யப்படல, பிறகு தடை செய்யப்பட்டுடுச்சு. அப்ப ஆரம்பத்துல அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு இல்ல, அனுமதிக்கப்பட்டிருந்த நேரத்துல எல்லாருமா உட்கார்ந்து சாராயத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சாராயத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கும் போது என்ன நடக்குதுன்னு கேட்டா, ஒரு ஆள் ஓடி வர்றாரு. ஓடி வந்து சொல்றாரு, இன்னல் ஹம்ர கத ஹுர்ரிமத், சாராயம் தடை செய்யப்பட்டு விட்டது. அப்பதான் குடிக்கிறாங்க. குடிச்சுக்கிட்டு இருக்கல ஓடி வந்து சாராயம் தடை செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி சொன்னதோட உடனடியாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கன்னா, கூப்பிட்டு அனஸ கூப்பிட்டு, யா அனஸ், அனஸ் இங்க வாங்க, இந்த சாராய பாட்டில், இந்த சாராய கேனுகள் எல்லாத்தையும் போட்டு தூக்கி உடைச்சு போடுங்க, அப்பதான் தடை செய்யப்படுது. எவ்வளவு ஈமாண்டு பாருங்க. நம்ம ஆட்களுக்கு இப்படி இருக்குமா? சிகரெட் அடிச்சுக்கிட்டே ஜும்மா தொழ வருவாங்க, வந்து அவர்கிட்ட நின்று அப்படி ஒரு கசக்கு கசக்கிட்டு உள்ள வருவாங்க. பாத்திருக்கீங்களா? வாரம் ஜும்மா தொலை, ஆனா சிகரெட்டை குடிச்சுக்கிட்டு வந்து வெளியே வீசி, பில்டரை வெளியே வீசி தான் உள்ளே வருவாங்க. சிகரெட் குடிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க, அல்லாஹ் ஹராமாக்கிருக்கான். நோன்பை துறக்கிற வரைக்கும் இருப்பாங்க. நோன்பு திறந்தது முத முதல்ல பேர்ச்சம்பளத்தை திண்டாச்சா, அடுத்து என்ன தண்ணியா? முத முதல்ல சிகரெட் தான். இந்த கையில சிகரெட், இந்த கையில பேர்ச்சம்பளம். எப்படி இருக்கும் நம்ம ஆக்கள? நம்ம அது ஹராம்னு தெரிஞ்சுக்கிட்டே என்ன செய்வான், செய்யறானா இல்லையா? இந்த கையில ஒண்ணு இருக்கு, இந்த கையில ஒண்ணு இருக்கு, வச்சுக்கிட்டு போறோம். ஏலாதுங்க, காலையில இருந்து அப்படியே பொறுமையா இருக்கிறோமா, அதனாலதான் நோன்பு திறந்த ஒரு அடிச்சாத்தான் அப்படி நிக்கணும் அப்படிம்பாங்க. இப்படி யாராவது சொல்கிறான் என்றால் அவன் பசித்திருப்பதிலும் தாகித்திருப்பதிலும் எவ்வித பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ்க்காக நோன்பு பிடிச்சு சகரு நேரத்துல எழும்பி சாப்பிட்டுட்டு நாள் முழுக்க பட்டினி கிடந்து நோன்பு திறந்தது சிகரெட் பக்கம் போறீங்களே, நோன்பு திறந்த ஒரு எல்பிடி எடுத்து அடிக்கிறீங்களே, நோன்பு திறந்தது ஒரு விகேபிடியை தேடி திரியிறீங்களே, இப்படி திரிபவர்கள் அல்லாஹ்வுக்காக பசித்திருப்பதிலும் தாகித்திருப்பதிலும் எவ்வித பிரயோஜனமும் இல்லை. இவர்களுக்கும் சஹாபாக்களுடைய தூய்மையான ஈமானிய வாழ்வுக்கும் எவ்வித சம்பந்தமும் கிடையாது. அப்ப என்ன நினைக்கணும்? சஹாபாக்களுடைய ஈமானங்க நம்முடைய ஈமானங்க.